அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் அன்று திரியும்படியேனை உந்தன் அடி சேராய். மவுன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மவுன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயில் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவே யுகந்து மயில் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே.